கோவையை சேர்ந்த 6 வயது சிறுமி ஷன்விதா ஸ்ரீ 50 வகையான தமிழ் எழுத்துக்களை 24 வினாடிகளில் மடிக்கணினியில் type செய்து உலக சாதனை படைத்துள்ளார். கோவை வடவள்ளி இடையர்பாளையம் பகுதியைச் சேர்ந்த கணேஷ்குமார், கீதா ஆகியோரின் மகள் ஷன்விதா ஸ்ரீ 6 வயதான சிறுமி ஷன்விதா 1ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறு வயது முதலே தமிழ் எழுத்துக்கள் மீது ஆர்வம் கொண்ட சிறுமி ஆங்கில தட்டச்சு கொண்ட மடிக்கணினியில் தமிழ் எழுத்துக்களை type செய்து வந்துள்ளார். இந்நிலையில் சிறுமியின் ஆர்வத்தை கண்ட பெற்றோர்கள் தனியாக பயிற்சி அளித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறுமி தமிழ் எழுத்துக்களான 12 உயிர் எழுத்துக்கள், 18 முதன்மை உயிர்மெய் எழுத்துக்கள், 18 மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து மற்றும் ஓம் என்னும் ஆன்மீக எழுத்து என 50 வகையான தமிழ் எழுத்துக்களை 24 வினாடிகளில் type செய்து இந்தியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். குறிப்பாக ஆங்கில தட்டச்சு கொண்ட மடிக்கணினியில் 6 வயதான சிறுமி செய்த இந்த சாதனையை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் தொல்காப்பிய தமிழ் சங்கமம் உள்பட பல்வேறு அமைப்பினர் இணைந்து சிறுமி ஷன்விதாவிற்கு பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்தனர். பேரூர் தமிழ் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்பினர் தமிழ் எழுத்துக்களில் சிறுமி செய்த சாதனையை பாராட்டி விருது வழங்கி கௌரவித்தனர்.
வணக்கம்.
அங்கே பார்த்து பேசுமா.
தமிழ் மொழி நம்மளோட அடையாளம். தாய் தந்தை போல் தமிழ் மொழி நம்ம விட்டு கொடுக்க கூடாது. நன்றி.
என்ன record?
இங்கிலீஷ் இருக்கிற தமிழில் 50 லெட்டர்ஸ் type பண்ணியிருக்கேன். 24 செகண்ட்.
வணக்கம். இவங்க பேர் வந்து ஷன்விதா ஸ்ரீ. இவங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அவிலா கான்வென்ட்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு தமிழ் அவளை ஏதோ ஒரு பண்ண வைக்கணும், தமிழ் மேலே ஒரு ஆர்வம் கொண்டு வர்றதுக்காக நான் சின்ன வயசுலேருந்து அவளுக்கு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ பார்க்கும்போது அவள் தமிழில் இங்கிலீஷ் ஆக்சுவலாக வந்து கீபோர்டில் வந்து நல்லா ஒரு டைப்பிங் பண்ணுவாள். ஸோ அவளுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் கொடுத்தேன். தமிழோட 50 எழுத்துக்களை வந்து மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இந்த மாதிரி ஒரு 50 எழுத்துக்களை வந்து அவள் வந்து குழந்தை ஆங்கில கீபோர்டில் வந்து தமிழ் வந்து type அடிச்சிருப்பாள். அது வந்துட்டு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்துட்டு நமக்கு ரெக்கார்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 50 எழுத்துக்களில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து 68 கீஸ் வந்து அவங்க type அடிச்சாங்கன்னா அந்த 58 எழுத்துக்கள் நம்மளுக்கு வந்து அது வரும். ஸோ 24 செகண்டுக்கு சுமார் ஒரு நொடிக்கு வந்து 2 to 3 கீஸை வந்து ஒரு 6.5 வயசு குழந்தை வந்து type அடிச்சிருக்காங்க. இதை வந்துட்டு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் பெற்றிருக்கு.